முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. குழந்தை வேலப்பர், அதாவது தமிழகத்தில் அமைந்துள்ள உலகின் இரண்டாவது நவபாஷாண முருகப்பெருமான் சிலையான பூப்பாறை பற்றிய சிறப்பு தொகுப்பு. கொடைக்கானலில் இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது பூப்பாறை கிராமம். இங்கு நாம் செல்ல முருகப்பெருமான் நினைத்தால் மட்டும்தான் போகவே முடியும். இந்த தேதியில் இந்த நேரத்தில் வர வேண்டும் என்பது அவன் விருப்பம். மிகவும் சக்தி வாய்ந்த நவபாஷாண முருகர். இந்தியாவில் உள்ள எல்லா கோவில்களிலும் ஐம்பொன் வெண்கலம் கற்களாலான சிலைகள்தான் உள்ளன. ஆனால் இந்தியாவில் உள்ள இரண்டு கோவில்களில் மட்டுமே நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட அபூர்வமான சிலைகள் உள்ளன. பழனிமலை மீது உள்ள தண்டாயுதபாணி முருகன் சிலை ஒன்று, இரண்டு கொடைக்கானல் பூப்பாறை மலையில் உள்ள குழந்தை வேலப்பர் முருகன் சிலை. உலகிலேயே நவபாஷாண சிலையை உருவாக்கி பிரதிஷ்டை செய்தவர் மாமுனி சித்தர் போகர் என்ற மாமுனிவராகும். இவர் உருவாக்கிய பழனிமலை முருகன் மட்டும்தான் என்று எல்லோரும் அறிவர். ஆனாலும் பூப்பாறை முருகன் சிலையும் போகர்தான் நவபாஷாணத்தால் உருவாக்கியவர் என்பது அறியாத தெரியாத செய்தியும் கூட. அதுபோல் அருள் பாலிப்பதிலும் முருகப்பெருமான் போன்று அருள் தர வல்லவர் என்பது அந்த கோவிலுக்கு சென்று அனுபவ ரீதியாக பயன் அடைந்தவர்களுக்குத்தான் அதன் தெரியும். சுமார் 10-12 நூற்றாண்டு வாக்கில் மாமுனி சித்தர் போகர் தமிழ் நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். பாண்டவர் வனவாசம் மேற்கொண்டது கடைசி 12வது பலமான பழனி கொடைக்கானல் மேற்கு தொடர்ச்சி மலையாகும். பழனி மலைக்கும் பூப்பாறை மலைக்கும் நடுவில் உள்ள யானை முட்டி குகையில் அமர்ந்து தான் கற்று வந்த கலைகளை சோதிக்க அதற்கான மூலிகைகள் ரசாயன பொருட்கள் சேகரித்து முதலில் ஒரு முருகன் சிலையை உருவாக்கினார். அந்த சிலையை தான் பழனி மீது பிரதிஷ்டை செய்தார். தண்டம் கொண்டு அச்சிலையை உருவாக்கியதால் அதற்கு தண்டாயுதபாணி என்று பெயர் சூட்டினார். அக்கோவிலை இறைவனிடம் வேண்டி சிவபூதங்களால் கோவில் மற்றும் மண்டபங்களை கட்ட செய்தார் என்பது வரலாறு. பின்னர் மறுபடியும் பல புண்ணிய காடுகள் சென்று பஞ்சபூத சக்திகளை மீண்டும் பெற்று யானை முட்டி குகைக்கு வந்து ஞான சிலையை அடையும் பிரம்மத்தை உணர்ந்து கொள்ளவும் ஆதிபராசக்தியின் துணை கொண்டு குருமூப்பு என்ற அருமருந்தை நிலை நிறுத்தவும் பஞ்சபூதங்களை நிலைப்படுத்தி அதன் மூலம் குருப்பூப்பு சிலையை உருவாக்கினார். அந்த சிலைதான் பூப்பாறை மலை உச்சி உள்ள சேரன் மன்னன் தவத்திற்கும் பழனி முருகன் திருமண காட்சி அளித்து சேர மன்னனால் கட்டப்பட்ட திருமண மண்டபத்தில் பிரதிஷ்டை செய்தார். அருணகிரிநாதர் பூப்பாறை மலைக்கு வந்து முருகனை தரிசிக்க வந்தார். அப்போது இரவு நேரம் ஆனதால் கோவில் மண்டபத்தில் தங்கி தூங்கிவிட்டார். அதன் பிறகு அப்போது ராட்சசி ஒருவன் அருணகிரிநாதரை கொல்ல வந்தபோது முருகர் குழந்தை வடிவம் கொண்டு அருணகிரிநாதர் மீது ஏறி விளையாடு கொண்டிருந்ததைக் கண்டு குழந்தையும் தாயும் தான் தூங்கிக் கொண்டு இருக்கிறார்கள் என்று எண்ணி அருணகிரிநாதரை கொல்லாமல் சென்றுவிட்டது. இதனை தனது ஞான திருஷ்டியால் நடந்த சம்பவத்தைக் கண்டு குழந்தை வேடம் வந்து அருணகிரிநாத சுவாமியின் உயிரை காப்பாற்றியதால் குழந்தை வேலவர் என்று அழைக்கப்பட்டு குழந்தை வேலப்பவராக இன்றும் அருள்பாலித்து வருகிறார்கள். முருகனின் பக்கத்திலேயே அருணகிரிநாதருக்கும் சிலை உடன் கோவில் உள்ளது. வேண்டுவோரின் பாவ வினைகள் தீர்ந்து குழந்தை வடிவம் கொண்டு தன்னை வழிபடும் பக்தர்களை அருள்பாலித்து வருகிறார் குழந்தை வேலப்பர். வேலும் மயிலும் சேவலும் நமக்கு உற்ற துணை. ஓம் முருகா, ஓம் முருகா, முருகனே துணை. இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.